வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ABI Academy. நான் உங்கள் சண்முகம். நம்ம ஏற்கனவே மேத்ஸில் பார்த்துருப்போம். என்ன பார்த்துருக்கோம்? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், அதெல்லாம் டாபிக் பார்த்தோம். ஒரு சேஞ்சு இப்போ நம்ம பார்க்க போகிறது வரலாறு பாடத்தில் சிந்துவெளி நாகரீகம். இது வந்து புதிய புத்தகத்தில் சமூக அறிவியல் பாடத்தில் ஆறாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்புலையும் வரலாறு பாடத்தில் பதினோராம் வகுப்புல இருந்து நான் பிடிஎஃபாக நோட்ஸ் இருக்கேன். இப்போ நம்ம அதை டீச் பண்ணுறேன். நான் உங்களுக்கு இங்கே கவனிங்க. சிந்துவெளி நாகரிகம் ஆரம்பத்தில் நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். பழைய மாணவர்கள் பழைய புத்தகங்களில் சிந்துவெளி நாகரிகம் இருக்காது, சிந்து சமவெளி நாகரிகம் இருக்கும். அப்படின்னா சிந்து என்ற இடம், அதாவது இந்தியாவை தாண்டி பாகிஸ்தான் ஒருங்கிணைந்த இந்தியான்னு சொல்லுவோம். அப்படி இருந்த இடத்துல சிந்து சமவெளி நாகரிகம் இருந்துச்சு. ஆனால் இந்தியாவை தாண்டியும், அதாவது சிந்து பகுதியை தாண்டியும் இருந்ததாக அதை இப்போ சிந்து வெளி நாகரிகம் சொல்றாங்க. இப்போ நம்ம இருக்கிற நாகரிகம் வந்து நம்ம தமிழ்நாட்டை ஒட்டுற நாகரிகம் கீழடி நாகரிகம். அது வந்து ஒரு கான்ட்ரவர்சியான நாகரிகம். இப்போ எது முதல்லன்றதுக்கு அதை விட்டுடுங்க. இப்போ நம்ம சிந்துவெளி நாகரிகம் பார்க்கலாம். இன்னொரு ஒரு தகவல் சொல்லியிருக்கேன். நாகரீகம், ரீகம் சொல்லக்கூடாது, நாகரிகம். தமிழோட வார்த்தையில ரீ அப்படின்ற வார்த்தை கிடையாது, ரீ குறில் எழுத்துக்களை தான் சொல்லணும். இது ஒரு தமிழுக்கு உண்டான ஒரு பாயிண்ட். நாகரிகம் என்ற சொல் சிவிஸ் என்ற லத்தீன் மொழி சொல்லில் இருந்து வந்தது. சிவிஸ் அப்படின்னா நகரம். ஹரப்பா புதையுண்ட நகரம். ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகளை தமது நூலில் முதன் முதலில் கூறியவர் சார்லஸ் மேஷன். தமிழ் பாட புத்தகத்தில் படிச்சிருப்போம். இங்க பல்லாவரத்துல இடிபாடுகளுக்கிடையே கற்கோடாரி ஆயுதங்கள் கிடைத்தது அதுதான். அதே மாதிரியான ஒரு சொன்ன விஷயம்தான் இடிபாடுகளுக்கு அதை பற்றி சொன்ன ஒரு நகர ஹரப்பா நகரத்தை பற்றி சார்லஸ் மேஷன் என்கின்றவர். ஹரப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தவர் சர் ஜான் மார்ஷல். இவங்கெல்லாம் ஆங்கில அதிகாரிகள். ஞாபகம் வச்சுங்க, சார்லஸ் மேஷனுக்கும் சர் ஜான் மார்ஷலுக்கும் வித்தியாசம் இருக்கு, ஞாபகம் வச்சுங்க. ஏஎஸ்ஐ இந்திய தொல்லியல் துறை, ஆர்காலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, அதனுடைய தலைமையகம் நியூ டெல்லி. அதை நிறுவியவர் அவர் தான் ஃபர்ஸ்ட் அலெக்சாண்டர் கன்னிங்காம் என்ற ஒரு சர்வேயர். நிறுவப்பட்ட ஆண்டு பதினெட்டு அறுபத்தி ஒன்று. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்று படிக்காதீங்க, பதினெட்டு அறுபத்தி ஒன்று. ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம், இது உங்களுக்கே தெரியும். அதாவது டிரைனேஜ், குழா வசதி, தொட்டி எல்லாம் இருந்தனால அதை நகர நாகரிகம் சொல்றோம். சிந்துவெளி நாகரிகத்தின் சிறப்பம்சம் திட்டமிட்ட நகர அமைப்பு. சிந்துவெளி நாகரிகத்தின் முன்னோடி மெஹர்கர். மெஹர்கர் இருக்கிற இடம் பாகிஸ்தான், போலன் பள்ளத்தாக்கு, பலூச்சிஸ்தான் மாநிலம்.
தெருக்கள் சட்டக வடிவமைப்பை கொண்டிருந்தன. வீடுகள் ஒரு முற்றத்தையும் ஒரு கிணற்றையும் கொண்டிருந்தன. வீடுகள் சுட்ட செங்கற்களிலும் சுண்ணாம்பு கலவையிலும் கட்டப்பட்டிருந்தன. எல்லா நகரங்களிலும் மூடப்பட்ட கழிவுநீர் வடிகால் அமைப்பு இருந்தது. இது எல்லாம் என்னன்னா அதனுடைய கன்ஸ்ட்ரக்ஷன். அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி இருந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மொகஞ்சதாரோ, அதை பெருங்குளம். குளத்தில் நீர் கசியாமல் இருக்க இயற்கை தார் பூசப்பட்டிருந்தன. பெருங்குளமானது செவ்வக வடிவத்தில் அமைந்திருந்த நீர்த்தேக்கம் ஆகும். அடுத்தது லோடு, அதாவது நம்ம வச்சிருந்த இடம், தானியங்கள் வச்சிருந்த இடம் தானிய களஞ்சியம் ஹரப்பா. தானிய களஞ்சியம் செங்கற்களால் அடித்தளமிடப்பட்ட பெரிய உறுதியான கட்டட அமைப்பு. தள வெடிப்புகளில் கோதுமை, பார்லி, திணை வகைகள், எள், பருப்பு வகைகளின் மிச்சங்கள் சிதறி காணப்பட்டன. அப்படின்னா கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கோதுமை, பார்லி அதெல்லாம் நம்ம மக்கள் பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது இவங்க எல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா புதிய கற்கால மனிதர்கள், ஞாபகம் வச்சுங்க. மொகஞ்சதாரோவில் உள்ள கூட்ட அரங்கு இருபது தூண்கள் நான்கு வரிசைகளை கொண்டது. ஹரப்பா மக்கள் எடைகள் மற்றும் அளவைகளை பயன்படுத்தினர், அதாவது மிஷின் மெஷர்மெண்ட் பண்றதுக்கு. அடுத்தது சக்கர வண்டிகளை பயன்படுத்தினர். இது ரிப்பீட்டட் கொஷின். அடுத்த கொஷினும் அதே மாதிரி தான் இப்போ ரீசெண்டாக கேட்டிருந்தாங்க குரூப் ஃபோரில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர். போக்குவரத்துக்கு பயன்படுத்திய விலங்கு காளை. கப்பல் கட்டும் தளம் லோத்தல். எங்க இருக்கு? குஜராத், இப்போதைய குஜராத். லோத்தல் குஜராத் சபர்மதி சபர்மதி ஆற்றின் ஒரு துணை ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. லோத்தலில் கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்திலான அளவுகோல் ஆயிரத்தி எழுநூத்தி நாலு மில்லிமீட்டர் வரை சிறிய அளவீடுகளை கொண்டுள்ளது. இதை மட்டும் ஏன் நான் ஆயிரத்தி எழுநூத்தி நாலுன்னா இது வருடம் கிடையாது. மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் செம்பு. இதுவும் ரிப்பீட்டட் கொஷின். சிந்துவெளி மக்கள் இரும்பு மற்றும் குதிரையை அறிந்திருக்கவில்லை. இதுவும் ரிப்பீட்டட் கொஷின். குதிரையை அறிந்திருக்கவில்லை அப்படின்றது கேள்வியாக கேட்டிருந்தாங்க. சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய சிவப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்தினர். அந்த மணிக்கற்கள் கார்னீலியன். பெண் சிலை நடனமாது. பெண் சிலை கண்டுபிடிக்கப்பட்ட இடம் மொகஞ்சதாரோ. அதை கண்டறிந்தவர் சர் ஜான் மார்ஷல். சிந்துவெளி மக்களிடையே தாய் வழி தெய்வ வழிபாடு இருந்தது. முதல் எழுத்து வடிவம் சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது. சிந்துவெளி மக்கள் பயன்படுத்திய உடை பருத்தி மற்றும் கம்பளி. இதுவும் ரிப்பீட்டட் கொஷின். ஆண் பெண் இருபாலரும் ஆபரணங்கள் அணிந்திருந்தனர். கே வி டி இதை தர்பாருக்கு கொற்கை வஞ்சி கொற்கை, வஞ்சி, தொண்டி. செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்கள் உள்ள இடம் ராகிகர், ஹரியானா. மக்கள் வேளாண்மையில் ஈடுபட்டனர். இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின். ஹராப்பாவின் மாடுகள் ஜெபு என்று அழைக்கப்படும். ஹரப்பா மக்கள் எதை தெரிஞ்சிருந்தாங்க? லாஸ்ட் வேக்ஸ், மெழுகு செயல்முறை, அதாவது அதை வச்சுட்டு ஒன்று ஒன்று செய்யலாம். கூராயுதம் ரோகிரி ஷார்ட், செம்மணிக்கல் கார்லியன், செட் சிலிக்கா பொருள். சிந்துவெளி எழுத்துக்கள் ஞாபகம் வச்சுங்க, எழுத்துக்கள் கிடையாது, வாழ்த்துக்கள் கிடையாது, தமிழ எழுத்துக்கள். கல் என்ற வீதி வந்தா இக்கின்ற வல்லினம் மிகாது. திராவிட மொழி குடும்பம் என கூறியவர் யூரி நோரோசோவ், ரஷ்ய அறிஞர். ஹரப்பா மக்களின் மொழி தென்னிந்திய திராவிட மொழி என கூறியவர் ஐராவதம் மகாதேவன். இது பதினோராவது தமிழ் புத்தகத்தில் இருக்குது. மயிலாடுதுறையில் கண்டுபிடிக்கப்பட்ட கற்கோடாரி பற்றி கூறியவர் ஐராவதம் மகாதேவன். இவர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, அதாவது ரிசர்ச் பண்றவர். பானையில் உள்ள அம்பு கண்டுபிடிக்கப்பட்ட இடம் மேல பெரும்பள்ளம், பூம்புகார். கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு மே இரண்டாயிரத்தி ஏழு. இந்த மாதிரி வருடங்கள் அப்படியே படிங்க. Mesopotamia Iraq, Sumeria Iraq, Harappa Punjab Pakistan, Mohenjo-daro Sindh Pakistan, Dholavira Gujarat, Kalibangan Rajasthan, Lothal Gujarat, Banawali Rajasthan, Rakhigarhi Haryana, Surkotada Gujarat. இது வரைக்கும் பார்த்தது சிந்துவெளி நாகரிகத்தை பற்றின நோட்ஸ். இப்போ பார்க்க போகிறது எக்ஸ்ட்ரா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் கேட்டிருந்தாங்க, அதனால் அதனுடைய நோட்ஸை சேர்த்து கொடுத்துறேன். திரும்ப சொல்கிறேன், ஊர் பேர், கண்டறிந்தவர், ஆண்டு எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுங்க. பொருத்துகளை கேட்டால் ஈஸியாக போட்டுடலாம், கால வரிசைப்படுத்தல் கேட்டால் காலம் தெரிஞ்சிருக்கணும். ஹராப்பா கண்டுபிடித்தவர் தயாராம் சகானி, கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு பத்தொம்போது இருபத்தி ஒன்று. இதெல்லாம் பிஏ ஹிஸ்டரியில் இருக்கிற நோட்ஸ். மொகஞ்ச சுதரா பானர்ஜி பத்தொம்போது இருபத்தி ரெண்டு, சுத்தா ஜெண்டர் ஏரியல் பத்தொம்போது முப்பத்தொன்று, ராக்பூர் ஹர்ச் பத்தொம்போது முப்பத்தொன்று, சான்குதோரா மஜும்தார் பத்தொம்போது முப்பத்தி ஒன்று, ரூபார் ஷார்மா பத்தொம்போது ஐம்பத்தி மூன்று, லோத்தல் ராவ் பத்தொம்போது ஐம்பத்தி ஏழு, காளிபங்கன் லால் பத்தொம்போது ஐம்பத்தி ஒன்பது, தோலவிரா ஜோஷி பத்தொம்போது தொண்ணூறு, குள்ளி ஆரவ்ஸ்டீன், ராகிகர் அமரேந்திரநாத்.
இப்போ கவனிச்சிட்டீங்க, இது சிந்துவெளி நாகரிகம் முடிஞ்சிடுச்சு. ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்களா அப்படின்றதுக்கான நான் ஒரு செக் இது. இதுக்கு கமெண்ட் பாக்ஸில் ஆன்சர் சொன்னீங்கன்னா நீங்கள் கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்தீங்கன்றது அர்த்தம். குட்டி ஜப்பான் அப்படின்னு அழைக்கப்படுற நகரம் இது. குட்டி ஜப்பான் அப்படின்னு அழைத்த நபர் யாரு? குட்டி ஜப்பான் என்று அழைத்த நபர் எந்த ஆண்டு அந்த மாதிரி அழைத்தார்? இந்த மூணு கேள்விக்கும் ஆன்சரை சொல்லுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.